பைக் ஓட்டுறவங்க கவனத்திற்கு. என்னென்ன இந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி அதை பற்றியெல்லாம் பேச வரல. நேற்று நைட்டு போய்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க, இந்த எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறவங்க, இல்லைனா ஒரு வீட்டில் எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த பழைய பொருள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே தூக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ரோட்டில் தூக்கி வீசியிருக்காங்க. அப்படியே ரோட்டில் தூக்கி வீசும்போது அதில் வந்து இந்த ஆணி, சின்ன சின்ன பொடி பொடி ஆணி தானே இருக்கும். அந்த மாதிரி ஆணி என்ன பண்ணியிருக்கு, வாகனம் ஓட்டி ஒரு ஆள் ஓட்டிட்டு பிள்ளைய குழந்தையோடி வந்திருக்காங்க அந்த வண்டியில். குழந்தையோடு வரும்போது அந்த ஆணி டக்குன்னு என்ன ஆயிருக்கும், டயரில் ஏறிடுச்சு. ஏறினோடனே ரிட்டன் அதை எடுக்கும்போது உடனே காற்று போகும். அவங்க வந்த டைம் வந்து அன்டைம், ரொம்ப நைட்டு லேட் டைம் ஆயிடுச்சு. இப்போ டக்குன்னு போய் அதை பஞ்சரும் பார்க்க முடியாது. இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து வராங்கன்னு வைங்களேன், அப்படி வரவங்களாம் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க ஒன்று நவுட்டி போடுங்க, ரோட்டில் போகிறவங்க பார்க்குறவங்க நவுட்டி போடுங்க. அப்படி இல்லையா வாகன ஓட்டிகள் கவனமாக பார்த்து ஓட்டுங்க. சும்மா அந்த எலக்ட்ரிக்கலோட அந்த வட்டம் தானே கிடக்குது, அந்த பிளாஸ்டிக் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் வண்டி ஏற்றுனீங்கன்னா அதில் ஆணி இருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அங்கேருந்து தூரமாக வரும்போது நல்லா ஆணி இருக்கிறது ஏற்கனவே துரு பிடிச்சிருக்கும், அந்த மண் கலர்லேயே தான் அதுவும் இருக்கும். அதனால் அது கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால் வாகனம் ஓட்டுறவங்க பார்த்து ஓட்டுங்க. பிளாஸ்டிக் தானே, கவரு தானே அப்படின்னு அதில் எதுவும் ஏற்றிடாதீங்க. ஏற்றுனீங்கன்னா நமக்கு தான் பாதிப்பு. போட்டவன் போட்டுட்டு அவன் பாட்டில் போய்க்கிட்டே இருப்பான். நம்ம தான் டயர் மாற்றணும், பஞ்சர் பார்க்கணுன்னு சொல்லி போய்க்கிட்டு இருக்கணும். அதனால் ஓட்டுறவங்க பாதுகாப்பாக ஓட்டுங்க.